உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது 79 ரூபாயில்.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Edappadi பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் நீங்கள் வந்து 8 நிமிஷம் தான் பேசுனீங்க, 7 நிமிஷம் தான் பேசுனீங்க, நீங்கள் 10 நிமிஷம் தான் பேசுனீங்க, அப்படியே Vijay-க்கு மட்டும் சொல்கிறீங்க?
அந்த பிரச்சனையே வராது. களத்தில் இல்லாதவர்கள் யார்?
எல்லாருமே தான் களத்தில் இருக்காங்க. இல்லாதவங்க யாரும் இல்லையா சார்?
எல்லாம் இருக்காங்க. இல்லாதவங்க யார்? மாதத்துக்கு ஒரு தடவை வர்றது யார்?
மாதத்துக்கு ஒரு டைம்லாம் இல்லை சார், வாரம் வாரம் இப்போ வந்துட்டு தான் சார் இருக்காங்க.
நான் கேட்கறதுக்கு கரெக்டாக பதில் சொல்லணும்.
வாரம் வாரம் வந்துட்டு இருந்தார், வந்துட்டு இருந்தாரு சார்.
நான் கேட்க சரி, வாரம் வாரம் இது என்ன, இது வீக்லியா? இது வார வாரம் வர்றதுக்கு இல்லை சினிமா படமா? வார வாரம் வார வாரம்.
நீங்கள் எதன் அடிப்படையில் சார் இப்போ அவர் பொது வெளியில் தோன்றலை, அதை அடிப்படையாக வச்சு மட்டும்தான் அவர் களத்தில் இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணுறீங்களா?
சரி, அவர் வந்து பனையூரில் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு?
அது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஈரோட்டில் நேற்று விஜய் பரபரப்பான பேச்சு, வீரியமிக்க பேச்சுன்ட்டு நல்ல ஸ்பீச், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டு விஜய் மேலே விமர்சனம் வைக்கிறவங்களே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
சந்தோஷமாக இருப்பீங்க, கூஸ் பம்ப். ஆ ம்
தொடர்ச்சியாக நீங்களும் விஜய் மேலே விமர்சனம் வச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் சேர்த்து நேற்று பதிலடி கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
9 நிமிஷம் பேசுகிறேன், 8 நிமிஷம் பேசுகிறேன்னா நீங்கள் சொல்லக்கூடாது, நான் என்ன கண்டென்ட் பேசுகிறேன்னு அதில் பேசக்கூடிய அரசியலை பாருங்கள், ஒவ்வொரு பகுதிக்கும் போகிறேன், அந்த பகுதியோட மக்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசுகிறேன், அதுவே அரசியல் தானே அப்படின்ட்டு பேசியிருக்காரு.
அதையும் சொன்னோம்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க விஜயோடைய ஓவரால் ஸ்பீச்?
நம்ம சொன்னது என்னது? 8 நிமிஷம் 7 நிமிஷம் பேசுகிறீங்க. ஒன்று, ஒரு பகுதிக்கு போனால் அந்த பகுதி அரசியல் பேசுகிறேன்னு அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு. இதுதான் பிரச்சனை அவர்கிட்ட. நம்ம என்ன சொல்கிறோம்? காஞ்சிபுரம் போனால் காஞ்சிபுரத்தில் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த பாலாற்றில் மணல் கொள்ளை பண்ணுறாங்கன்றாரு. எதையுமே ஒரு டீட்டெயிலாக எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு வரியில் சொல்லிட்டு கடந்து போயிடுறாருன்றது தான் இவர் நினச்சிக்கிட்டு இருக்கார் பாருங்க. இன்ன வரைக்கும் ஒரு மாவட்டத்துக்கு போனால் அந்த மாவட்டத்தை அரசியல் நான் பேசுகிறேன்னு. இதுதான் இவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை.
சார், மக்கள் பிரச்சனையை எடுத்து பேசுகிறதே அரசியல் தானே, நீங்கள் ஏன் வந்து ஒவ்வொரு பாயிண்டாக சொல்கிறீங்க? இப்போ காஞ்சிபுரத்தில் பாலாறு மணல் கொள்ளையை பற்றி பேசினார், அது ஒரு
காஞ்சிபுரத்தில் பாலாற்றில் மணல் கொள்ளை நடக்கிறது, அவ்வளோதானா?
சார், அது எத்தனை யூனிட் போகுது, எத்தனை லட்சம் கோடி இதில் அடிச்சிருக்காங்கன்னு டீட்டெயிலாக தான் சார் பேசியிருக்காரு.
அதுவே தப்பான தகவல் இல்லை. 4800 சில்லற கோடி தமிழ்நாடு முழுவதும் அடிக்கப்பட்டது. பாலாற்றில் அடித்தாங்கன்னு சொல்கிறது தப்பான தகவல். பாண்டிச்சேரியில் போயிட்டு ரேஷன் கடையே இல்லைன்னு சொல்கிறது தப்பான தகவல். இப்படி போக விட்டு புடரில் அடிப்பான் தெரியுமா? இவர் பண்ணுவார் ஒரு படத்தில்.
ஆனால் பாண்டிச்சேரியில் இப்போ ரேஷன் கடைகள் ப்ராப்பராக இல்லை, அது நிறைய சீசனில் ஓப்பன் பண்ணுறாங்க
ரேஷன் கடையே இல்லாத மாநிலம் இந்தியாவில் பாண்டிச்சேரி மட்டும்தான் பேசினார். உண்டா இல்லையா?
சார். அதுக்கப்புறம் விசாரிச்சு இப்போ கூட இல்லைன்னு தான் சார் சொல்கிறாங்க. ப்ராப்பராக எங்களுக்கு வந்து வரலைன்னு தான் சொல்கிறாங்க.
ஏங்க அதான் சொல்கிறேனே, உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியாது.
நிறைய ரேஷன் கடைகள் மூடப்பட்டிருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
போக விட்டு புடரில் அடிப்பான்னு ஒரு படத்தில் வடிவேலை தள்ளி விட்டு கதவு சாத்துவார் தெரியுமா டப்புன்னு. ஏய் என்னடா போக விட்டு புடரில் அடிக்கிறேன்னு வார்ப்பில் வடிவேலு. அந்த மாதிரி இவரை போக விட்டு உடனே ரேஷன் கடை கார்டுதாரர்களுக்கு 1000 ரூபாய் அப்படின்னு உடனே அறிவிக்கிறாரு. யார்? ரங்கசாமி.
சார் ரேஷன் அட்டை இருக்குது சார், அதாவது ரேஷன் கடைகள் ப்ராப்பராக இல்லைன்னு தான் விஜய் சொல்கிறாரு சார்.
அப்படி சொல்லுங்க நல்லா.
விஜய் ஸ்பீச்சில் மட்டும் நீங்கள் மைக்ரோ மானிட்டரிங் பண்ணி கிட்டத்தட்ட அவர் மக்கள் கிட்டத்தட்ட அந்த இஷ்யூ கிட்ட வந்துட்டார்ல.
ஆமாம், வருங்கால முதலமைச்சர்ல மைக்ரோ மானிட்டரிங் தான் பண்ணுவோம் உலகத்துலேயே.
இது எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் பொருந்தும்.
ஆமாம், பண்ணுறோமே, பண்ணாமல் எங்கே இருக்கிறோம்? ஸ்டாலின்லாம் பண்ணலையா? எல்லாருக்கும் தான் பண்ணுறோம். உங்களுக்கு என்னென்னா உங்களை சொன்னால் மட்டும் கோபம் பொத்துக்கிட்டு வருது, அதான் பிரச்சனை. மற்ற விஷயங்கள் போடும்பொழுது அது நீங்கள் ஜாலியாக இருக்குது, ஐ இவரும் அடிக்கிறாரான்னு. உங்களை குற்றம் கூட சொல்லல, இப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணுங்கன்னு சொன்னால் கூட கோபம் வரும்.
எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் நீங்கள் வந்து 8 நிமிஷம் தான் பேசுனீங்க, 7 நிமிஷம் தான் பேசுனீங்க, நீங்கள் 10 நிமிஷம் தான் பேசுறீங்க.
அந்த பிரச்சனையே வராது.
அப்படியே Vijay-க்கு மட்டும் சொல்கிறீங்க.
அவங்க ஏன் சொல்கிறேன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி 4 நிமிஷம் கூட பேசிட்டோம், சொல்லவே மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம் தெரியுமா? அவர் டெய்லி பேசுகிறாரு. இன்னும் இங்கே பேசுவார், அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி இறங்கினார்னா அங்கே பேசுவார், அங்கேருந்து வீட்டுக்கு போனால் வீட்டு வாசலில் ஒருத்த மைக்கு போட்டால் அங்கே பேசுவார், மறுநாள் பேசுவார், அதுக்கு மறுநாள் பேசுவார், டெய்லி பேசுவார். நீங்கள் அமாவாசை பௌர்ணமி என்னைக்கோ ஒரு நாள் வருவீங்க, அத்தி பூத்து அது மாதிரி வருகிறார் வருகிறார் இதோ வருகிறார். அதான் என்ன ராமசாமி என்ன நினச்சி கன்சாமி இப்போ தான் டயர் சுற்ற ஆரம்பிச்சிக்குது, என்ன பண்ணுறாங்க, பைக்கில் கூடியே வரான், அவனுக்கு அவன் இச்சின்னு விழுந்துட்டான், விழுந்தா சாவு, இதோ வந்துட்டார் இதோ வந்துட்டார் இதோ சுங்கச்சாவடி கிடைக்கிறார், ஐயோயோ ஐயோயோ ஐயோயோன்னுவாங்க, இதோ வருகிறார்.
சரி, சீசனெல்லாம் பேசுகிறாரு. ஆனால் அவர் வெளியே வந்து பேசாதப்பையும் அவரை பற்றி தான் இங்கே விவாதங்கள் போகுது, இங்கே டிபேட் பண்ணுறாங்க. Vijay பற்றி தானே டாபிக்ஸ் போயிட்டு இருக்கு.
நயன்தாரா நகை கடை திறந்து வச்சா கூட விவாதம் போகும். இதெல்லாம் மேட்ரு இல்லை. நீங்கள் என்ன விவாதத்தை உருவாக்கினீர்கள்? ஒரு தலைவருடைய வேலை விவாதத்தை உருவாக்குவது. ஆனால் இவர் விவாதத்துக்கு பதில் சொல்லிக்கிட்டு, நான் வந்து இப்படி தான் பேசுவேன்னு சொல்கிறீங்க, நான் இதை பண்ணிட்டேன்றீங்க, நான் வெளியவே வரமாட்டேன்றீங்க, நான் இது பண்ணலன்றீங்க, இப்படி தான் பதில் சொல்லிட்டு இருக்காரு.
அதை விஜய் பண்ணிட்டு தானே சார் இருக்காரு.
ஒன்னு அதை கேட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி 2023 to 24 பீரியடில் இந்த உள் சண்டை இருக்குல்ல, ஓபிஎஸ் அண்ணாமலை, இந்த சண்டையிலேயே admk சரியாகவே செயல்படல. அப்போ ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன வந்துச்சுன்னா, என்னையா admk எதிர்கட்சிக்கு கூட செயல்பட மாட்டேங்குது, எடப்பாடி பழனிசாமி என்ன சேலத்தில் போய் போய் உக்காந்துக்கிறாரு, இப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. என்னை சேலத்தில் உட்கார்ந்திருக்கேன் என்று சொல்கிறீர்களே, என்னை இப்படி சொல்கிறீங்களா அவர் சொல்ல, அவர் என்ன பண்ணார், அவர் வாட்டில் கூட்டம் ஏற்பாடு பண்ணி பேச ஆரம்பித்தார். 160 தொகுதிக்கு மேலே போயிட்டார். இதுதான் பதில். ஒரு செயலுக்கு, ஒரு குற்றச்சாட்டுக்கு செயல் தான் பதில். இவர் உக்காந்துங்கன்னு என்னை இப்படி சொல்கிறீர்களே, 7 நிமிஷம் தான் பேசுவேன், எனக்கெல்லாம் டைம் இல்லை. அவர் சொல்கிறாரு, நேற்று சொல்கிறாரு, எங்களுக்கு நேரம் இல்லை. என்ன நேரம் இல்லை? இதோட அத்த அமாவாசை வர போகிறீங்க.
சார் நேரம் இல்லைன்னு சொன்னது இந்த மாதிரி களத்தில் இல்லாதவங்களை பற்றிலாம் வந்து விமர்சிக்க சொல்கிறீங்க, அது எங்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு அதுக்கு டைம் இல்லை. நாங்கள் வந்து களத்தில் இருக்கவங்க dmk, ஸோ அவங்கள தான் விமர்சிக்கிறோன்னு தான் தெளிவாக சொல்கிறாரு.
களம் என்றால் என்ன?
களம்னா போட்டியாளர்கள் இருக்கக்கூடியது களம்.
களம் என்றால் இப்போ போர்க்களம் அப்படின்னா பேட்டில் ஃபீல்டு, அதான் களம். கரெக்டாக?
களத்தில் இல்லாதவர்கள் அப்படின்னா பேட்டில் ஃபீல்டு பொலிட்டிக்கல் என்னது போராட்டங்கள், டே டு டே இந்தந்த போராட்டம், அந்த போராட்டம், லேப்டாப் கொடுக்கலன்னு போராட்டம், குப்பை கிடங்கு இது பண்ணுறீங்கன்னு பாஜக பண்ணுறாங்க போராட்டம், இந்த மாதிரி டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு போராட்டம். சீமான் அவர் ஒரு போராட்டம் நடத்திட்டு இருப்பார். இது வந்து அரசியல் களம். அரசியல் களத்தில் போராட்டங்கள் இதெல்லாம் நடத்திட்டு இருக்கிறது. இன்னொன்று என்னது, இப்போ அண்ணாமலை இருக்கார், நேற்று கைதாகிறாரு, அங்கே ஒரு பேட்டி கொடுக்குறாரு, பேசுகிறாரு, வெளியில் வராரு, இன்னொரு பேட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட்டம் அட்டன் பண்ணுறாரு, பேட்டி கொடுக்குறாரு. இது எல்லா கட்சியுமே இவங்களெல்லாம் அரசியல் களத்தில் இருக்காங்க. இதில் களத்தில் இல்லாதவங்க யார் இப்போ சொல்லுங்கள்? களத்தில் இல்லாதவர்கள் யார்?
எல்லாருமே தான் களத்தில் இருக்காங்க. இல்லாதவங்க யாரும் இல்லையா சார்?
எல்லாம் இருக்காங்க. இல்லாதவங்க யார்? மாதத்துக்கு ஒரு தடவை வர்றது யார்?
மாதத்துக்கு ஒரு டைம்லாம் இல்லை சார், வாரம் வாரம் இப்போ வந்துட்டு தான் சார் இருக்காங்க.
நான் கேட்கறதுக்கு கரெக்டாக பதில் சொல்லணும்.
வாரம் வாரம் வந்துட்டு இருந்தார்
நான் சரி, வாரம் வாரம் இதுனா இது வீக்லியா?
சார்.
இது வார வாரம் வர்றதுக்கு இல்லை சினிமா படமா? வார வாரம் வார வாரம்ன்றது.
இல்லை சார், நீங்கள் வந்து ஒரு ஸ்டீரியோ டைப் ஒரு பாலிடிக்ஸை கட்டமைச்சிட்டு அதன்படி விஜய் வந்து செயல்படணும், விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமி மாதிரி செயல்படணும், விஜய் வந்து ஸ்டாலின் மாதிரி செயல்படணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ஏங்க நான் நான் ரொம்ப நான் ஆமாங்க, ஒரு ஸ்கூலில் டீச்சர் சேர்றீங்கன்னா டெய்லி வரணும், பாடம் எடுக்கணும், சிலபஸ் இது பண்ணணும், எல்லாம் பண்ணணும்.
ஆனால் விஜய் அந்த டைப் இல்லைன்னு
நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பாடம் எடுத்துக்கிட்டு நீ வந்து என்ன, நீ ஹெட்மாஸ்டர் மாதிரி செயல் பண்ணு, நீ சரித்திர ஆசிரியர் மாதிரி செயல் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, இப்போ நான் கேட்கறதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட வேணாம். களத்தில் இல்லாதவர்களை பற்றி நான் பேச விரும்பவில்லைன்னு அவர் சொல்கிறாரு. களம் என்றால் இந்த இடத்துல அரசியல் களம். அரசியல் களத்தில் எல்லா கட்சிகளும் இருக்குது, எல்லா தலைவர்களும் இருக்காங்க. இல்லாத ஒரு கட்சி, இல்லாத ஒரு தலைவர் யார்?
அவர் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியோ இல்லை சீமான் அவர்களையோ குறிப்பிடறாருன்னு நேற்று நிறைய பேர் சொல்கிறாங்க.
எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? இப்போ அவர் அறிக்கை விட்டுருக்காரு, செவிலியர்கள் இதுக்கு இப்போ அறிக்கை விட்டுருக்காரு. இன்னொரு பிரச்சனைக்கு பேசுகிறாரு. சீமானு அவர் எங்கேயோ போய் எங்கேயோ பேசிகிட்டு இருப்பார், எங்கேயோ இது பண்ணுவார். அண்ணாமலை அப்படி, ஸ்டாலின் அப்படி, உதயநிதி அப்படி. களத்தில் இல்லாதவர்கள் எப்போதோ ஒரு தடவை களத்துக்கு வருபவர்கள் யார்? கண்ணாடியை பார்த்து அவரே சொல்லிக்கிறாருங்க, களத்தில் இல்லாத பற்றிலாம் நான் பேச விரும்பவில்லைன்றாரு. களம்னா தினம் தினம் ஹோட்டல் இருக்குல்ல, சாப்பிட போகிறீங்கல்ல, ஒரு உடுப்பி ஹோட்டலோ இல்லை ஒரு பிரியாணி கடைக்கோ போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நாள் நான் ஆக்கி வித்துட்டேன்பா, இதோட அடுத்த வாரம் வா, அன்றைக்கி தான் ஹோட்டல் திறப்போன்னு யாராவது சொல்கிறாங்களா? யாராவது தினம் தினம் அவர்கள் பணியை விட்டுட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, டெய்லி தானே வர்றீங்க, இன்றைக்கி என்கிட்ட வர்றீங்க, இப்போ முடிச்சோன்னு இன்னொரு பேட்டி எடுக்க போவீங்க, நாளைக்கு வந்துட்டு வேறு இது பண்ணுவீங்க. அதான் கேமராமேன் இருக்கார், அவர் அவர் ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பார். எல்லோரும் தினம் தினம் இயங்கிக்கிட்டு தானே இருக்கோம். இதில் தினம் தினம் இயங்காதவர் யார்?
ஸோ விஜயை நீங்கள் குறிப்பிடுறீங்க. இப்போ விஜயை வந்து நீங்கள் டெய்லியும் தினம் தினம் அவர் செயல்பட மாட்டார், அரசியலில் வந்து ஆக்டிவாக இருக்க மாட்டாருன்னு சொல்கிறீங்க.
களத்தில் இல்லாதவர், களத்தில் இல்லாதவர்.
நீ எதன் அடிப்படையில் சார் இப்போ அவர் ஒரு பொது வெளியில் தோன்றலை, அதை அடிப்படையாக வச்சு மட்டும்தான் அவர் களத்தில் இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணுறீங்களா?
சரி, அவர் வந்து பனையூரில் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு?
அது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
அப்புறம் ஏன் நீங்கள் முட்டு கொடுக்குறீங்கன்ற?
அதை தாண்டி இங்கே சார் கட்சி செயல்பட்டு தான் சார் இருக்குது.
என்ன செயல்படுது?
தவெக போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க சார், ஆர்ப்பாட்டங்கள் நடந்து தான் சார் இருக்குது.
எங்கே எடுக்கிறாங்க?
அங்கங்கே மதுபான கூடங்கள் திறக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து,
எப்போ பண்ணாங்க? ஒன்றே ஒன்று, அந்த கையை கடிச்சானே அதுவா? அதை விட்டுருங்க, வேறு சொல்லுங்கள்.
அதாவது பிஜேபியும் அதிமுகவும் ரெகுலராக வந்து ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்துட்டு தான் இருக்காங்க.
நான் நேற்று சொல்லுவேன். இதோ நேற்று ஒரு குப்பை கிடங்கு அகற்றுறதுக்கு ஒரு போராட்டம், லேப்டாப் ஏன் கொடுக்கலன்னு ஒரு போராட்டம், ரைட்டுங்க.
இல்லை, விஜய் களத்தில் இல்லைன்ட்டு மக்கள் முடிவு பண்ணணும் சார். மக்கள் அவருக்கு ஆர்ப்பரிச்சு போயிட்டு தானே இருக்காங்க. மக்கள் ஆதரவு இருக்க தானே செய்யுது.
அது 26க்கு அப்புறம் பார்க்கலாம் சார். சார் 26 சார்,
அவர் Vijay யே குறிப்பிடுறாரு, நாங்கள் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்கிறீங்க, TVK ஒரு கட்சியே இல்லைன்னு சொல்கிறீங்க, கொள்கையற்ற கூட்டன்றீங்க, ஆனால் எங்களை பற்றி தான், எங்களை நினச்சி தான் தினந்தோறும் கதறிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாரு
நான் தான் சொல்லிட்டேனேங்க, ஒரு நடிகைக்கு பிரசவம் நடந்தால் கூட அதுவும் பேசு பொருளாக தான் மாறும். இந்த காலம் அப்படி.
சார். நான் அரசியலாக கேட்குறேன் சார். நான் நடிகை பிரசவம் அதை தாண்டி
அரசியலாக தான் சொல்கிறேன். இவர் எதை வச்சுங்க வந்தார்? இவர் எதை வச்சு வந்தார்? சினிமா வச்சு தானே வந்தார். இவர் ஏன் இப்போ விஜய் இடத்துல வேறு யாராவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருந்தா இந்த அளவுக்கு டயர் வரைக்கும் கேமரா வைப்பீங்களா சொல்லுங்கள்? காலையில் போய் வீட்டில் காற்று கிடப்பீங்களா? விஜய் சட்டை மாட்டி விட்டாரா ரமேஷ், இப்போ தான் மாட்டுறார் சுரேஷ், போன தடவை ஷூ போட்டு வந்தார், இந்த தடவை செருப்பு போட்டு வராரு, போன தடவை அந்த காரில் வந்தார், இந்த தடவை இந்த காரில் வராரு, அந்த கார் நம்பரை நோட் பண்ணி இன்சூரன்ஸு கட்டவில்லை காருக்கு, இதெல்லாம் ஏன், எதுக்கு? இதை வேற ஒரு யாராவது வந்தால் பண்ணுவீங்களா? சினிமாவில் வந்து அந்த கவர்ச்சி மூலியமாக தானே அவரே வராரு.
அதே மாதிரி எதிர்மறையான தாக்குதல்களும் இருக்குல்ல, எதிர்மறையான தாக்குதல்களையும் ஃபேஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
எது ஏங்க அவர் முதலமைச்சர்? நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், முதலமைச்சர் ஆகணும்னு அவர் ஆசைப்பட்றாரு, தப்பு இல்லை. எதனால் அவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்றாரு சொல்லுங்கள்? எதை பேஸ் பண்ணி அவர் சொல்கிறாரு? நேற்று கூட ஆதவ் அர்ஜுன் அப்போ சொல்கிறாரு, எங்கள் தலைவர் எவ்வளோ தியாகம் பண்ணிட்டாருன்னு. எனக்கா பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா தலைவரை பற்றி இப்படிலாம் திட்டுறாப்புல அப்படின்னு. சொல்லுங்கள், எதை வச்சு விஜய் நான் அடுத்த முதல்வர் அப்படின்னு வர்றாரு? இந்த அரசியலுக்கு வர்றாருல்ல, எதை வச்சு வர்றாரு?
தமிழ்நாட்டில் நேர்மையான ஆட்சி இல்லை, நேர்மையான ஆட்சி இல்லை, ஊழல் இருக்குது.
நேர்மையாக ஆட்சி இல்லை. ஆ இல்லைங்க, நான் கேட்குறது இது இல்லைங்க.
ஸோ இதை நாங்கள் வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு
எதை வச்சு எதை பேஸ் பண்ணி இப்போ ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குல்ல, பிரபு சார் நான் எழுதுவேன் சார், ஸ்கிரிப்ட் எழுதுவேன், நான் டிகிரி வாங்கியிருக்கேன், என்னால் ஒரு பேட்டி எடுக்க முடியும், இப்படின்னு இந்த மாதிரி ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குல்ல வர்றதுக்கு.
இப்போ அரசியலில் வந்து வரவங்க எல்லாமே ஒரு குவாலிஃபிகேஷனோட தான் வரணுமா சார்?
ஆமாம், வேற என்ன?
இல்லை எனக்கு புரியல சார்.
குறைந்தபட்ச குவாலிஃபிகேஷன் வேணாவா?
நல்லது செய்யணும்னு யார் வேணால் வரல சார்.
உங்களுக்கு புரியலல்ல, நான் சொல்கிறேன் கேளுங்க.
இல்லை சார், நல்லது செய்யணும்னா நீங்கள் நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்.
உங்களுக்கு புரியலல்ல?
நல்லது செய்யணும் யார் வேணாலும் இங்கே அரசியலுக்கு வரலாமே சார்.
அப்படி அப்படி
மக்கள் பிரச்சனைகள் தான் ஒரு கட்சி உருவாகணுன்றதை வந்து நீங்கள் காலமாக சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏங்க, நான் முதல்ல ரெண்டு விஷயம் கேட்டேன். எதை வைத்து அவர் இந்த அரசியலுக்கு வருகிறார்? சினிமாவில் நான் நடித்திருக்கிறேன், பெரும்பாலானவர்களுக்கு என்னை தெரியும், என்னை பின்பற்றுறாங்க, அதை வாக்குகளாக மாற்றி நான் முதலமைச்சர் ஆகணும் வராரு, கரெக்டா? இதில் தான் மாறுபடுறீங்களா? இல்லை இல்லை. ரெண்டாவது தகுதின்னு நான் சொல்கிறது என்னென்னா, குறைந்தபட்ச தகுதி. ஏன் புஸ்ஸி ஆனந்த் ஃபெயிலியர் ஆகுறாரு? நீங்கள் கேட்டால் ஒத்துக்க மாட்டீங்க. அவரை விட சிறந்த பொதுச் செயலாளர் யாருமே, யோ என்ன நீங்கள் அவர் என்ன மாதிரி பொதுச் செயலாளர் அப்படின்றீங்க. ஆ, நான் கேட்க சொல்லுங்கள். விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார். விஜய் வர்றதை முதல்ல வரவேற்ற ஆளில் நான் ஒரு ஆள். யார் வேணால் வரட்டுங்க, அவங்க கொள்கை என்னன்னு பாருங்கள், அவங்க என்ன அரசியல் கொண்டு வராங்க பாருங்கள், அதை தான் நீங்கள் பார்க்கணும். அதை விட்டு நடிகன் வரலாமா அவன் வரலாமான்னு பார்க்கக்கூடாதுன்னு நான் பேசினேன். ஆனால் இன்றைக்கி விஜய்க்கு ஆதரிச்சு பேசிக்கிட்டோம்னா அன்றைக்கி சாபம் விட்டு இருந்தான், வரமாட்டார் விளங்க மாட்டாருன்னு.
நான் அதை பார்க்கல. ரெண்டு கட்சி இருக்குது, மூணாவது ஒருத்தர் வராரு, ஏதோ செய்யணும்னு வராரு, சினிமா கவர்ச்சி மூலிமா வரட்டும், அவர் அரசியல் எப்படி இருக்குது பார்ப்போம் அப்படின்னு வந்தால் தெரியுது ஒன்றுமே இல்லைன்னு. அதுக்கு பிறகு தான் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்போது இவருக்கு பொலிட்டிக்கல் தெரியாது.
இது டில் டேட் வரைக்கும் சொல்கிறீங்களா? ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்கிறீங்களா? இப்போ வரைக்குமே ஒன்றுமே இல்லை, தவெக ஒன்றுமே இல்லை.
டில் டேட் வரைக்கும் சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன், 100% சொல்கிறேன், ஒன்றுமே இல்லை. ஏன் இப்படி அதிர்ச்சி ஆகுறீங்க?
இல்லை சார்,
நான் என்னை பேச விடுங்க, நான் சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் இல்லை மறுங்க. அப்போ இவர் வராரு. Vijay-க்கு என்ன பிரச்சனைனா பொலிட்டிக்கலாக எதுவுமே தெரியாது. அவர் ஒரு சினிமா நடிகர், சினிமாவிலையும் டெக்னிக்கலாக எதுவும் தெரியாது. அவர் ஒரு டைரக்டருடைய நடிகர். அவர் ஏன் நான் டைரக்டருடைய நடிகர்னு சொல்கிறேன்னா, ஒரு எம்ஜிஆர் ஒரு சினிமாவுக்கு வர்றாருன்னா அவர் தான் முதல்ல ஐகானிக் அந்த இதை உருவாக்குனது. நம்ம அரசியலுக்கு வர்றோம்னா அவர் தன்னுடைய திரைப்படங்கள் மூலியமாகவே பல நல்ல கருத்துக்களை சொன்னார், மக்களை நல்வழிப்படுத்தணும் அந்த ஒரு இது மூலியமாக தான் அவர் வந்தார். அந்த இமேஜை வளர்த்து தான் வந்தார். இவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்போ விஜயகாந்த் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் படத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியாக, ஒரு நல்லவராக, ஒரு நல்லது பண்ணுறவரா இப்படி வந்தார். இவர் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி படத்துக்கு முந்தின படம் வரைக்கும் போதை மருந்தை கடத்திட்டு போய் விற்கிறார். விற்றுட்டு பாட்டு சிகரெட்டை வச்சுன்னு பாட்டு பாடுறாப்புல, நான் ரெடியாக வரவா நம்மால் வர்றான் தலைவன் அரசியல் வர்றான் அப்படின்னு. டேய் எதை வச்சுட்டா வர நீ அப்படின்னு கேள்வியை மற்றவர்கள் கேட்குறாங்க. அப்போது இவர் டைரக்டருடைய நடிகர்னு ஏன் சொன்ன தெரியுதா? இவர் தன்னை யோசிக்கிற ஆளாக இருந்தால் சாவடிச்சிருவேன், அடுத்த 2 வருஷம் எலெக்ஷன் நிற்க போகிறேன், என்னை போய் போதை மருந்து விற்கிற மாதிரி கதை கொண்டு வர போயா, முதல்ல நல்ல கதையாக ஒன்று கொண்டு வா. அதாவது நான் அடுத்து முதலமைச்சர் ஆகிறதோ இல்லை ஒரு அரசியல் தலைவர் ஆகிறதுக்கோ ஒரு மக்கள் பார்க்கும்போது ஒரு பில்டப். ஏங்க விஜயகாந்துக்கு சின்ன கவுண்டர் படம் பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்தது? ஏங்க புலன் விசாரணை விஜயகாந்த் பேர் வாங்கி கொடுத்தது? ஏன் ஒரு கேப்டன் பிரபாகரன் வாங்கி கொடுத்தது? அந்த கேரக்டர் இருக்குல்ல, அது பேசிச்சு, அதில் ஒரு கம்பீரம் இருந்தது. அந்த கம்பீரம் தான் எதிர்பார்ப்பாங்க ஜனங்க. எம்ஜிஆருக்கும் அதான் இருந்தது. இவர் டைரக்டருடைய நடிகர், டைரக்டர் வரான், சார் இந்த படம் செம்மையாக ஓடும் சார், அந்த படம் வந்து இப்படி பண்ணாங்க சார், நீங்கள் வந்து போதை மருந்து கடத்துறீங்க சார்னா ஒத்துக்கிறாரு. இது ஒன்று. சினிமாலேயே இவர் அந்த
இதை பேஸ் பண்ணி மட்டும் தான் ஒருத்தரை ஜட்ஜ் பண்ண முடியுமா சார்? ஒரு கமர்ஷியல் படம் நடிச்சிட்டாரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி அரசியலுக்கு வர போகிறீங்க, நீங்கள் இந்த மாதிரி படம் நடிச்சிட்டு வரீங்க, இல்லை இது மட்டும் தான் முக்கியமான்றேன்.
இப்போ ஒரு வீட்டில் இல்லை ஒரு வீட்டில் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, புள்ளிங்க மாதிரி போங்களேன், சட்டை கிட்டலாம் கிழிச்சிக்கின்னு ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, சட்டை கிட்டலாம் கிழிச்சிக்கின்னு அப்படி இந்த இதெல்லாம் மாட்டிக்கின்னு அதெல்லாம் போட்டுன்னு ஒரு டாட்டு விட்டுக்கிட்டு, சார் நான் எப்படி சார் அப்படி, என்னப்பா அப்படி வந்துக்கிற, என்ன இதை வச்சு தான் பார்ப்பீங்களா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவீங்களா?
இங்கே நேர்மையான அரசியல்வாதிகள் நிறைய பேர் சொல்லிட்டு சின்ன டவுட் மட்டும் சார், இங்கே இந்த நீங்கள் சொன்னீங்களா குறைஞ்சபட்ச தகுதிகள், அந்த தகுதிகளோட இங்கே நிறைய அரசியல்வாதிகள் இருக்குது. அவங்களாம் அப்பழுக்கற்ற அரசியல்வாதிகளாக நேர்மையான அரசியலை இங்கே முன்னெடுத்து தமிழ்நாட்டில் வந்து என் மேலே ஊழலே குறை சொல்ல முடியாத ஆட்சி நான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் ஆட்சி புரிஞ்சிருக்காங்களே, அவங்க எல்லாமே வந்து அந்த குவாலிட்டிஸ் இருக்குது, குவாலிஃபிகேஷன் இருக்குது, ஆனால் வந்து அவங்களால நேர்மையான ஆட்சியை கொடுத்துட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? அவங்ககிட்ட தகுதிகள் இருக்குப்பா, டீசெண்டாக இருக்காங்கப்பா, பொலிட்டிக்கலுக்கு தேவையான அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குப்பா, ஆனால் அவங்க ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொன் விளையிற பூமியாக தமிழ்நாட்டை மாற்றிட்டாங்கப்பான்னு நம்ம யாராலும் ஓப்பனாக சொல்ல முடியுமா?
அதை வச்சுக்கிட்டு இவரையும் அப்படியே விட்டுடலாமா?
இல்லை வரட்டும் சார். நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இதில் நீங்கள் இது இல்லை, இது இருக்குது, அது இல்லை, இது இல்லை, நீங்கள் இப்படி பேசணும், நீங்கள் இப்படி பேசக்கூடாது, நீங்கள் இந்த மக்கள் பிரச்சனையை நீங்கள் இப்படி இந்த பிரச்சனையை இப்படி பேசணும், அங்கே எடப்பாடி பழனிசாமி பாருங்க, அங்கே ஸ்டாலினை பாருங்க, நீங்கள் இப்படி இருங்க.
ஏங்க ஏங்க நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன். ஆமாங்க ஆமாங்க ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் இப்போ ஒரு ஆள் ஆகிட்டீங்க. ஆளானோன்னா ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு ஹை எண்டு மாடல் வாங்குறீங்க, நல்ல கார் வசதி வந்துச்சு உங்களுக்கு, ஒரு ஹை எண்டு மாடல் கார் வாங்குறீங்க. அதற்கு ஒரு டிரைவர் எடுக்கிறீங்க. எதை பார்ப்பீங்க முதல்ல? குறைந்தபட்சம் எதை எதிர்பார்ப்பீங்க?
டிரைவிங் ஸ்கில் இருக்கான்னு பார்ப்போம், டிரைவிங் தெரியுமான்னு பார்ப்போம்
பார்ப்போம். அப்புறம் high end model ஓட்டிருக்கியான்னு பார்ப்போம். கரெக்டா சார்? நான் மாருதி ஆம்னி ஓட்டிக்கிறேன் சார், நல்லது. யோ, ஹை எண்டு மாடல் எங்கேயா ஓட்டிருக்கியா? சர்வீஸ் இருக்கா? ஒரு கார் டிரைவர் எடுக்கும்போதே இவ்வளோ சர்வீஸ் பார்க்குறவங்க பொலிட்டிக்கல் வரணும்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் எதை கொண்டு வந்து தகுதியின்மைன்னு நான் எதை சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது. அதை பேச விடாமல் பண்ணிவிட்டு ஊழல் ஐயோ அப்படியே அப்படியே அப்படி இப்படின்றீங்க.
சார். அப்படி சொல்ல சார், அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க சார்.
ரொம்ப சிம்பிள் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக
நீங்கள் மக்கள் கூட்டம் கூடுறாங்கல்ல, அவங்க டிசைட் பண்ணுவாங்க சார்.
மக்கள் முடிவு கூடுறவங்களாம் அங்கே இருக்கிறவங்களாம் மக்கள் இல்லைங்க.
அதாவது நீங்கள் அவருக்கு ஓட்டு விழுமா விழாதா அது ரெண்டாவது பட்சம். ஆனால் அவர் அந்த அந்த அவரை ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இல்லை அவர் ஒன்றுமே இல்லை, அவருக்கு தகுதியே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் நான் தப்புன்றேன். அவருக்கு ஓட்டு கிடைக்கல 2026ல் இல்லை, அவரையே நம்ம டிஸ்குவாலிஃபிகேஷன் மாதிரி பண்ணுற மாதிரி நம்ம ஏன் அவரை வந்து டவுன்ஃபால் பண்ணுறோம்?
அதை எப்படி அதை எப்படிங்க, அதை எப்படி தப்புன்னு சொல்லுங்கள். ஏன் அதை கேளுங்க, என்னை பேச விடுங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இவருடைய அரசியலை பற்றி நான் பேச வரல. அரசியலுக்கு வர்றதுல இவருடைய தகுதி என்னன்றதை தான் நான் பேசுறேன். இவர்கிட்ட என்ன பிரச்சனைனா, இவருக்கு பொலிட்டிக்கலாக எந்த விஷயம் தெரியாது. நம்புங்க, உங்களால் நம்ப முடியலன்னா நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இவருக்கு பொலிட்டிக்கலாக சீரியஸாக சொல்கிறேங்க,
இல்லை சார், இல்லை இல்லை உங்கள் அளவுக்கோ இல்லை இல்லை என் அளவுக்கோ இல்லாமல் ஒரு பேசிக் பொலிட்டிக்கல் சென்ஸ் இல்லை
கிடையாது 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 கிடையாது.
சார். எப்படி சார் சொல்ல முடியும்?
அவரால் 5 ஏங்க நான் சொல்லுங்க, அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்கிறத நான் இருங்க ஏங்க இருங்க, நான் அது என்ன காரணம் சொல்கிறேங்க, என்னை பேச விடுங்க.
அது எப்படி சார் சொல்ல முடியும் சார்? நெருக்கமானவர்கள்லாம் அவங்க பிடிக்காதவங்க சொல்லலாம் சார்.
குறைந்தபட்ச பொலிட்டிக்கல் நாலேஜ் இவர் இல்லாததுடைய விளைவு, இவர் மனப்பாடம் பண்ணுறாரு. 5 நிமிடம் இவரால் மனப்பாடம் பண்ண முடியும், அதுலேயும் இப்போ எழுதி வச்சு படிக்கிறாரு. நான் ஏன் இருங்க இருங்க நான் இருங்க.
எல்லாருமே தான் எழுதி வச்சு படிக்கிறாங்க.
இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, இவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அந்த அரசியல் கட்சியை நடத்துவதற்கு நம்மக்கிட்ட சில பிரச்சனை இருக்குது. நம்ம வீக்லி ஒன்ஸ் வெளியே வருவோம், நமக்கு பல பிரச்சனை இருக்குது. நம்ம பொலிட்டிக்கலாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுல சிக்கல் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நமக்கு பொலிட்டிக்கல் தெரியாது, அது ஒரு பிரச்சனை. பொலிட்டிக்கலாக நம்ம பேட்டி கொடுக்க முடியாது, பொலிட்டிக்கலாக நம்மளால் அறிக்கை விட முடியாது, பொலிட்டிக்கலாக நம்மளால் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வெளியில் மற்றவங்கள இயங்க முடியாது. அப்போது இதை ஈடுகட்டுறதுக்கு ஒருத்தரை நம்ம போடணும் பொதுச் செயலாளராக. அவர் எப்படி இருக்கணும்? நான் பேசுகிறேன்ல அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி அவர் day to day activities, day to day அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, அறிக்கை. இந்த பாருங்க செவிலியர் போராட்டங்க, நம்ம தம்பி கூட அப்படியே வரும்போது ரைட் எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஆதவெல்லாம் கூட கலந்துக்கிட்டாங்க. செவிலியர் பிரச்சனை இருக்குது, உடனே அறிக்கை விடணும், சைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த இழந்த விஷயங்களை மேக்கப் பண்ணுறக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் நியமிக்கணும். ஆனால் இவர் ஃபெயிலியர்னு ஏன் சொல்கிறேன்னா, இவர் கூடயே ட்ராவல் பண்ணார்ல, அவரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இந்தா நீ தான் பொதுச் செயலாளர்ன்றாரு. அவர் இவரை விட ரொம்ப நாலேஜ் உள்ளவர். அவருக்கு இந்த நாலேஜே இல்லைன்றதுனால அவருக்கு இன்செக்யூரிட்டி வந்துடுது. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த கட்சி இவர் ஆரம்பித்தோன்னா பலரும் இந்த கட்சிக்குள்ளே வரதுக்கு விரும்புகிறாங்க, பலரும் முட்டி மோதுறாங்க. யாரையுமே நான் உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே இருக்கார்.
வந்துட்டு தானே சார் இருக்கீங்க. இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்களா சார்? Vijay சொல்லியிருக்காருல்ல வர இருக்காருன்ட்டு.
இருங்க, என்னை பேச விடுங்க, என்னை பேச விடுங்க, நான் வரேன். நான் அந்த பாயிண்ட்டுக்கு பண்ணுறாரு. இவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு போடுறாரு. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு நம்ம சாதாரணமாக ஒரு கேமராமேன் எடுத்தால் கூட அவருக்கு கேமரா ஆப்ரேட் பண்ண தெரியுமா, அவர் எங்கே இருக்கார் எதாவது கூட ட்ரை பண்ணுவோம், செக் பண்ணுவோம். ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுடைய பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர்.
அச்சம் இருக்குல்ல சார்? பிரதான கட்சிகளான அதிமுக, திமுக ரெண்டு பேருமே தவெகவை பார்த்து ஒரு அச்சம் இருக்குல்ல?
அச்சா இருக்குது, அது இருக்குது, அது இருக்குங்க. ஏன் இருக்குன்னா இவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த திரளான ரசிகர்கள் கூட்டம். ஒன்று உங்களை கேட்டால் அவங்கள சொன்ன அவனை நிறுத்த சொல்லு, இவனை நிறுத்த சொல்லுன்னு ஒளிஞ்சிக்கிறீங்க. நான் சொல்ல வர்றது நான்
இல்லை, புதுசாக ஒருத்தர் வரும்போது ஏன் அவரை போட்டு அடிக்கிறீங்க? அவரை வந்து தேர்தலையா அட்லீஸ்ட் தேர்தலையாச்சும் ஃபேஸ் பண்ணட்டுமே.
ஏங்க நான்
அதுக்குள்ளே நம்ம ஏன் வந்து நீ அது சரியில்லை, இது சரியில்லை, இது குறை.
அது என்னங்க உங்களுக்கு போங்கு, எதுவுமே பண்ண மாட்டீங்க யாருக்குமே. இந்த ரெண்டு கட்சியும் எவ்வளோ பண்ணியிருக்காங்கங்க, இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, இன்றைக்கும் மக்களோடு நிற்கிறாங்க. அவங்க மேலே 1000 விமர்சனங்கள் இருக்கட்டும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது 79 ரூபாயில். 5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.